ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பாக்கியலட்சுமி சீரியலில் கோபிக்கு ஆக்சிடென்ட் ஆகி ஹார்ட் அட்டாக் வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. டோட்டல் ஃபேமிலியுமே அவருக்காண்டி ப்ரேயர் பண்ணிகிட்ருக்காங்க. கடவுளே, என் பிள்ளைக்கு எந்த ஆபத்தும் ஆகக்கூடாது, எங்கள் அப்பாவுக்கு எந்த ஆபத்தும் ஆகக்கூடாது அப்படி சொல்லிட்டு எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிகிட்டு இருக்காங்க. நல்லபடியாக ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சிருது, கோபிக்கு இனி எந்த பிரச்சனையும் இல்லை அப்படி சொல்லிட்டு. ஆனால் அங்கேயும் ஒரு ட்விஸ்ட் ஆக போகுது. ஏன்னா நம்ம ஈஸ்வரி அம்மா வந்து கோபியை மறுபடியும் அப்போ பாக்கியாவோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக போகிறாங்க. அது ஆனால் மனசுக்குள்ளே ஓடுது, பாக்கியாவோட மனசுக்குள்ளே ஓடுனாலும் முடியல அப்படின்ற பட்சத்தில் அதை வெளியில் காட்டிக்க மாட்டேன்றாங்க. நம்ம ராதிகாவுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணி ஆகணும் அப்படி சொல்லிட்டு வேகமாக வெளியில் போய் ராதிகாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இந்த மாதிரிங்க உங்கள் ஹஸ்பண்டுக்கு ஆக்சிடெண்ட் ஆகி ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக சொல்லிடுறாங்க. நம்ம ராதிகாவுமே கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு வர்றாங்க. அப்போது நான் கோபியை பார்க்கணும், வேகமாக பார்க்கணும், என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக பதட்டமாக போய் போகிறாங்க. அப்போது ஈஸ்வரி சத்தம் போடுறாங்க, நீங்கள் வாயை மூடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளை ஈஸ்வரியை ஸ்டாப் பண்ணிடுறாங்க. நர்ஸ்கிட்ட போய் கேட்குறாங்க, இந்த மாதிரி நான் வந்து கோபியை பார்க்கணும் அப்படின்னு. நீங்கள் யாருங்க மேடம் கோபியை பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் தான் அவரோட மிஸ்ஸஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னது மிஸ்ஸஸ் நீங்களா, அவங்கள மிஸ்ஸஸ்ன்னு சொல்லி சைன் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போது அப்படி ஷாக் ஆகுறாங்க. வேகமாக பாக்கியா பக்கம் வர்றாங்க. என்னங்க நல்லவ வேஷம் போட்டு நடிக்கிறீங்களா நீங்கள்? இங்கே எனக்கு நான் அப்படியே ஃபோன் பண்ணி சொல்கிற மாதிரி சொல்லிவிட்டு இங்கே கோபிக்கு புருஷன் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி சைன் பண்ணியிருக்கீங்க, என்ன அர்த்தத்தில்ங்க நீங்கள் அவருக்கு இப்படி பொண்டாட்டின்னு சைன் போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நல்லா எங்களுக்கு சண்டை நடக்கிற நேரம் பார்த்து என் புருஷனை நீங்கள் பிடிச்சி வச்சுக்கலான்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா கோவப்பட்டு பேசுகிறாங்க. இதனால் பயங்கரமாக பாக்கியா சண்டை போட்டுறாங்க. நான் வேணான்னு சொல்லி தூக்கி போட்ட வாழ்க்கையை தான் நீ வாழ்ந்துட்டுருக்க, இந்த வாழ்க்கையை நீ வேணும்னு சொல்லி கொடுத்தா கூட நான் இதை ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி பேசுகிற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, முடியலைன்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி எனக்கு ஃபோன் பண்ணார், நீ ஒழுங்காக ஃபோன் பண்ணி அட்டன் பண்ணி இருந்தீங்கன்னா அவர் எதுக்கு எனக்கு ஃபோன் பண்ண போகிறாரு, ஃபோன் பண்ணதுக்கு முடியலைன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் சேர்த்ததுக்கு எனக்கு தர தண்டனையா இது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே சண்டை போடுறாங்க. ஈஸ்வரி பயங்கர கடுப்பாகிடுறா. நீ என்ன தான் நீ வந்து இன்றைக்கி வந்து ஒட்டிக்கிட்டவ தானடி என் பையன்கிட்ட, அவள் தான் என்றைக்கா இருந்தாலும் என் மருமக அப்படின்னு சொல்லி ஈஸ்வரியும் சத்தம் போடுறாங்க. இதனால் ராதிகா வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. போய் நான் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன் பாருங்கள், என் புருஷனை நீங்கள் இது பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்கியா கிட்ட சண்டை போடுறாங்க. ராதிகாவுமே விடுற மாதிரி இல்லை, கோபியும் விடுற பாக்கியாவும் விடுற மாதிரி இல்லை. யார் புருஷனை யார் இது பண்ணுறது, என் புருஷனை நீங்கள் தான் வச்சுக்கிட்டீங்க, கல்யாணம் பண்ணுற பேரில் என்னைய டிவோர்ஸ் பண்ணி என் வாழ்க்கையை கெடுத்தது, என் குடும்பத்தை கெடுத்தது எல்லாமே நீங்கள் தான், உங்களால் தான் எங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை, நீங்கள் மட்டும் எங்கள் வாழ்க்கையில் வராமல் இருந்திருந்தால் இப்படி ஒரு பிரச்சனையே வந்திருக்காது எங்களுக்கு. பாருங்கள், என் பிள்ளைங்க எல்லாமே அவங்க அப்பா இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க, உங்களால் தான் எங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை.